பிரியங்களுக்கும் மதிப்பிற்கும் உரிய Patrikai.com இணையதள அன்பர்களுக்கு உங்கள் அன்பு வேதா கோபாலனின் பணிவான வணக்கங்கள். கொண்டாடுவோம் பண்டிகைகளை. இந்த வரிசையில் இப்பொழுது நாம் பார்க்கவிருக்கிறது பங்குனி உத்திரம். பங்குனி மாதம் உத்திர நட்சத்திரத்தில் வருது பங்குனி உத்திரம் அப்படின்னு அதோட பேர்லேயே தெரியுது. இந்த வருடம் பங்குனி உத்திரம் என்றைக்கு வருது அப்படிங்கிறத பற்றி ஒரு பெரிய டிபேட்டே, டிஸ்கஷனே, ஒரு பெரிய விவாதமே போயிட்டுருக்குங்க. பங்குனி உத்திரம் மார்ச் மாதம் 24ஆம் தேதி வருகிறதா, 25ஆம் தேதி வருகிறதா, அதாவது பங்குனி மாதம் 11ஆம் தேதி வருதா 12ஆம் தேதி வருதான்னு ஒரு பெரிய டிஸ்கஷன். எனக்கு ரெண்டு வித பஞ்சாங்கங்களில் ரெண்டு விதமாக போட்டிருக்கு அப்படின்றாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அதனால என்ன, ரெண்டு நாளும் சாமி கும்பிட்டா போச்சு, ரெண்டு நாளும் கோயில்களுக்கு போனால் போச்சு, இல்லை இரண்டில் உங்களுக்கு என்றைக்கு வசதியோ என்றைக்கு சௌகரியமோ அன்றைக்கி போயிடலாம். இந்த டிஸ்கஷன் எதனால் வருது அப்படின்னு கேட்டோம்னா, ஆக்சுவலி பங்குனி மாதம் உத்திர நட்சத்திரத்தோட பௌர்ணமி இணையணும், அப்போ தான் இது ஆரம்பம் அப்படின்னு சொல்கிறோம். காலங்காத்தால் உத்திர நட்சத்திரம் பிறந்துடுறதுங்க, மத்தியானம் தான் பௌர்ணமி வருது, அடுத்த நாள் காலையில் வரைக்கும் இது ரெண்டுமே இருக்குது. அப்போது சாதாரணமாகவே பொழுது விடியும் பொழுது என்ன நட்சத்திரமும் என்ன திதியும் இருக்கோ அதை தான் ஃபாலோ பண்ணணும்னு ஒரு ஐதீகம் உண்டு. அதன்படி பார்த்தா திங்கக்கிழமைன்னு வச்சுக்கலாம். இல்லை நமக்கு அன்று இரவு பௌர்ணமி தானே முக்கியம் அப்படின்னு நினச்சோன்னா ஞாயிற்றுக்கிழமை வச்சுக்கணும்னா அதுவும் உங்களுடைய இஷ்டம். சரி, இதில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தோன்னா நிறைய சிறப்புகள் இருக்குங்க. சரி, இதில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தோன்னா நிறைய வகையான சிறப்புகள் உண்டுங்க. ஆக்சுவலி மகாலட்சுமி அவதரித்தது இந்த பங்குனி உத்திரத்தில் அப்படின்னு சொல்லுவாங்க. சங்குல தாமரை புஷ்பத்தில் பார்வதி தேவி அவதரித்தது இந்த நாள் அப்படின்னும் ஒரு ஐதீகம் உண்டு. எப்படி பார்த்தாலும் சிவனை வணங்குபவர்கள், விஷ்ணுவை வணங்குபவர்கள் எல்லோருக்குமே இது ஒரு உகந்த தினமாக அருமையாக இருக்கு. இந்த பங்குனி உத்திரத்துடைய இன்னொரு சிறப்பு என்னன்னா, பங்குனி மாதம் அப்படிங்கிறது 12ஆம் மாதம், கடைசி மாதம். சித்திரை வைகாசின்னு எண்ணிட்டு வந்தீங்கன்னா பங்குனி 12வது மாதமாக வரும். அதே மாதிரியே அஸ்வினி பரணி அப்படின்னு எண்ணிட்டே வந்தீங்கன்னா நட்சத்திரங்களில் உத்திரம் 12வது நட்சத்திரமாக வரும். 12ஆம் மாதம் 12ஆம் நட்சத்திரம் பௌர்ணமி இதெல்லாம் இணையிறது ஒரு அபூர்வ சிறப்பான விசேஷம் அப்படின்னு சொல்லுவோம். சரி, பங்குனி மாதம் அப்படிங்கிற மாதத்துக்கு என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தோன்னா, சூரியன் பங்குனி அதாவது வந்து மீனத்தில் போகிறது, கடைசியான மீனத்தில் போகிறது தான் வந்து பங்குனி மாதம் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது சித்திரை மாதம் சூரியன் வந்து மேஷத்தில் இருப்பார், வைகாசி மாதம் ரிஷபத்தில் இருப்பார். இப்படி எண்ணிட்டே வந்தோம்னாக்கா மீனத்தில் பங்குனி மாதம் செல்வார். இந்த மீனம், அந்த மீன ராசியோட சிறப்பு என்னென்னா, அது குரு பகவான் குடியிருக்கும் ராசி, குரு பகவானின் சொந்த ராசி மீன ராசி. அப்போது குரு பகவான் இருக்கும் வீட்டிற்கு சூரியன் செல்கிறார். இப்போது எந்த பௌர்ணமி, எந்த 12 மாதமும் எந்த பௌர்ணமி நீங்கள் எடுத்துட்டாலும் சூரியனுக்கு நேர் எதிராக சந்திரன் இருக்கும். உங்களுக்கே தெரியும், அது விஞ்ஞானம். சூரியனும் சந்திரனும் ஒருவருக்கொருவர் நேர் எதிராக வரும் பொழுதுதான் பௌர்ணமி அப்படின்னு உங்களுக்கே தெரியும். ஜாதக கட்டத்தில் யாரோட ஜாதக கட்டம் வேணாலும் எடுத்து பாருங்கள், அவர்கள் ஒருவேளை பௌர்ணமியில் பிறந்திருந்தாங்கன்னா சூரியனும் சந்திரனும் நேர் 7ஆம் வீட்டில் இருக்கும். இதுதான் இதோடைய சிறப்பே. பங்குனி உத்திரத்துக்கு வேற என்ன சிறப்புகள் அப்படின்னு பார்க்கலாம். முருகர் நம்மளே பார்க்குறோம், பங்குனி உத்திரத்தன்றைக்கு முருகரை வணங்கணும் அப்படின்னு ரொம்ப சிறப்பாக முருகர் கோவில்களெல்லாம் காவடி எடுக்கிறது, அங்கெல்லாம் நடைப்பயணம் போகிறது, அதெல்லாம் நிறைய பார்த்துருக்கோம். எதனால் எப்படி அப்படின்னாக்கா, முருகர் கல்யாணத்தை நம்ம யோசிப்போம். முருகர் 2 பேரை கல்யாணம் பண்ணிட்டார், வள்ளி தெய்வானைன்னு. உண்மையில் அவர்கள் இருவரும் அதற்கு முற்பிறவியில் அமிர்தவல்லி சுந்தரவல்லி அப்படின்னு பிறந்தாங்க. அதன் பிறகு அடுத்த பிறவியில் அவர்கள் 2 பேரையும் ஒருத்தரை தேவேந்திரனாகிய இந்திரன் எடுத்துட்டு போனான், இன்னொருத்தரை வேடுவர் குல தலைவன் அரசன் அவர் எடுத்துட்டு போனார். நமக்கே தெரியும், தேவயானையாகவும் வள்ளியாகவும் அவர்கள் வளர்ந்தார்கள். தேவயானை வளர்த்ததே இந்திரனுடைய வெள்ளை யானை வளர்த்ததுன்னுவாங்க. அப்போ அதுக்கு வெள்ளை யானை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவுடைய வாகனம், குரு பகவானோட வாகனம். அதனால்தான் குருவுடைய வீட்டில் சூரியன் போகும்போது இது எல்லா சிறப்பும் நமக்கு சேர்ந்து வருது. தேவயானை கல்யாணம் அவ்வளவு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. நம்ம கோவில்களில் பார்த்தோன்னாக்கா நாமளே அந்த கல்யாண உற்சவத்தில் பங்கேற்கலாம். நம்ம பணங்கட்டி பங்கேற்றோன்னா நம்ம பிள்ளை வீட்டுக்காரங்களாவோ பொன் வீட்டுக்காரங்களாவோ உட்காந்து நம்ம அதை நடத்துறதுக்கு சீர்வரிசையெல்லாம் வச்சு நடத்துகிற அந்த ஐதீகங்கள் பார்த்துருக்கோம். ஒருவேளை உங்கள் வீட்டில் ஒரு பொண்ணோ பிள்ளையோ கல்யாணம் ஆகாமல் இருந்தாக்கா நீங்கள் அந்த பொண்ணு வீட்டுக்காரங்களாவோ பிள்ளை வீட்டுக்காரங்களாவோ இருந்து அதை நடத்தினா ரொம்பவே சிறப்பு. சில பேர் என்ன சொல்லுவாங்க, உங்கள் வீட்டில் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலைன்னா பிள்ளை வீட்டுக்காரங்களா நீங்கள் எடுத்துக்கலாம் அந்த இதை உற்சவத்தை அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த கல்யாணத்தை அப்படின்வாங்க. இது நம்மளுடைய இஷ்டம். பிள்ளை கல்யாணம் ஆகாமல் இருந்தால் பொன் வீட்டுக்காரங்களா இருக்கலாமா, பொண்ணு கல்யாணம் ஆகாமல் இருந்தால் பிள்ளை வீட்டுக்காரங்களா இருக்கலாமா, இதுவும் ஒரு ஐதீகம். அந்த முருகர் கோவில்கள் பலவித கோவில்களில் இந்த பங்குனி உத்திரம் ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுறது. திருப்பதி கோயிலிலும் கேரளாவில் உள்ள கோவில்கள்லையும் ஐயப்பன் ஜெயந்தி அப்படின்னு இது கொண்டாடப்படுறது. பலவிதமான, அதாவது பெருமாள் கோவிலில் ஆண்டாளுக்கும் ரங்கமன்னாருக்கும் கல்யாணம் நடந்தது பங்குனி உத்திரம், முருகருக்கும் தேவயானைக்கும் கல்யாணம் ஆனதும் பங்குனி உத்திரம். இது மாதிரி எல்லா கோவில்களில் சிவனுக்கும் பார்வதிக்கும் கல்யாணம் நடத்துவாங்க. ஆக சைவ வைணவ வித்தியாசம் எதுவுமே இல்லாமல் இந்த பங்குனி உத்திரத்தை கொண்டாடுவாங்க. இதை கொண்டாடுறதுனால நமக்கு என்ன சிறப்பு, நமக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, அடுத்த தலைமுறைக்கு நன்மைகள் விளையும். அடுத்த தலைமுறைக்கு நம்மளுடைய குழந்தைகள், அவர்களுடைய குழந்தைகள் எல்லாருக்குமே சிறந்த கல்வி, நல்ல செல்வம், அருமையான திருமண வாழ்க்கை, நல்ல உத்தியோகம் ஆகிய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். இந்த பங்குனி உத்திரத்தை நாம்பளும் கொண்டாடணும். இது என்ன பண்ணலாம் அப்படின்னா விரதம் இருக்கலாம். அதாவது வந்து பால் காவடி எடுப்பாங்க கோவில்களுக்கு, முருகர் கோயில்களுக்கு பால் காவடியும் பன்னீர் காவடி அல்லது தூய நீர் காவடி அப்படின்னு எடுப்பாங்க. முருகருக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு வேண்டிட்டு இருந்தாலும் அன்னைக்கு நிறைவேற்றி செய்யலாம். அதே மாதிரி பெருமாள் கோவிலில் திருக்கல்யாண உற்சவம் நடக்கும் பொழுது திருமாங்கல்ய சரடு விநியோகம் பண்ணலாம். மீனாட்சி கோவில் அந்த மாதிரி கோயில்களெல்லாம் நீங்கள் திருமாங்கல்ய சரடு விநியோகம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த காலத்தில் யாருங்க சரடு கட்டிக்கிறாங்க அப்படின்னா கட்டிக்கிறவங்க கட்டிப்பாங்க. சில பேர் தங்கத்திலேயே செயின் கட்டினா கூட நுனியில் அதில் வந்து திருமாங்கல்ய சரடு கொஞ்சம் சின்ன பிட்டாவது கட்டுவாங்க. நீங்கள் கொடுக்குறத கொடுங்க, அது யாருக்கு பயன்படணுமோ எப்படி பயன்படுமோ அப்படி பயன்படும். ஸோ சரடுகள் பங்குனி மாதம் முழுக்கவுமே தெய்வ வழிபாட்டுக்கு உகந்தது தான். அதில் பௌர்ணமி ஆகிய உத்திர நட்சத்திரம் இன்னும் ரொம்பவே உகந்தது. அதனால் இந்த பங்குனி உத்திரம் விழாவை நீங்கள் எல்லோருமே கொண்டாடி அதன் நற்பலன்கள் அனைவருக்கும் கிடைக்கணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த கொண்டாடுவோம் பண்டிகைகளை நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.